விவேகானந்தரும் பாரதியாரும். அன்னை தமிழே அரியாசனமே, என்னை இங்கு பேச வைத்த ஏந்திலையே, முன்னை பழமைக்கும் பின்னை பொதுமைக்கும் ஒளிவிளக்கே, உன்னை வணங்கித் தாழ்பணிகிறேன் அருள்வாய் தாயே. இந்திய திருநாட்டின் இறையாண்மை என்னவென்று உலகுக்குச் சொன்னவர் நரேந்திரன் என்கிற விவேகானந்தர். பாரத பூமி பழம்பெரும் பூமி, நீரதன் புதல்வரின் நினைவகற்றாதீர் என்று ஒருமை குரல் எழுப்பியவர் சுப்பிரமணியன் என்கிற பாரதி. வடக்கில் இமயம் முதல் தெற்கில் குமரி வரை பறந்து கிடக்கும் இந்திய தாயின் இருவேறு துருவங்களில் பிறந்தாலும் சிந்தனை ஒன்றாய் வாழ்ந்தவர்கள்தான் விவேகானந்தரும் பாரதியாரும். எனக்கு ஒரு வினாடியில் மாதாவின் மெய்த்தன்மையையும் தொண்டின் தன்மையையும் துறவியின் பெருமையையும் சொல்லாமல் உணர்த்திய குருமணியும் பகவான் விவேகானந்தருடைய தர்ம புத்திரியுமாகிய ஸ்ரீமத் நிவேதிதா தேவிக்கு இந்த நூலை சமர்ப்பிக்கிறேன் என்று கூறி ஸ்வதேச கீதங்கள் என்ற நூலை சமர்ப்பித்தார் பாரதியார். என் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே என்ற சுவாமி விவேகானந்தரின் மந்திரச் சொல்லால் ஈர்க்கப்பட்டு சீடரானவர்தான் சகோதரி நிவேதிதா தேவி. மண்ணுக்குள் எவ்வுயிரும் தெய்வமென்றால் மனையாளும் தெய்வமன்றோ மதிகட்டீரே, விண்ணுக்கு பறப்பது போல் கதைகள் சொல்வீர், விடுதலை என்பீர், கருணை வெள்ளம் என்பீர், பெண்ணுக்கு விடுதலை நீரில்லை என்றால் பின்னிந்த உலகிலே வாழ்க்கை இல்லை என்று பாடினார் பாரதியார். பன்மொழி புலமை பெற்றவர் சுவாமி விவேகானந்தர். விவேகானந்தரின் ஆங்கில பேச்சை கேட்ட அமெரிக்க பத்திரிகைகள் ஸ்பீக் லைக் எ வெப்ஸ்டார் என்று புகழாரம் சூட்டின. பிரான்ஸ் நாட்டில் பிரெஞ்சு மொழியிலே உரையாற்றினார் விவேகானந்தர். அவருக்கு சமஸ்கிருதமும் தெரியும். தெலுங்கு, மலையாளம், சமஸ்கிருதம், உருது, ஆங்கிலம், ஜெர்மன், பிரெஞ்சு, அரபி போன்ற பல்வேறு மொழிகளில் கைதேர்ந்தவர் பாரதியார். தாகூரின் வங்கமொழி கவிதைகள், கதைகள் மொழிபெயர்த்தவர் தமிழில். ஏழு கதைகளை தமிழில் மொழிபெயர்த்தார் அவர். எனினும் தமிழின்பால் கொண்ட பேரன்பால் அதன் சிறப்பை உணர்ந்து யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்றார். பிறமொழி வழி கல்வியை சாடியவர் விவேகானந்தர். பாட்டனார் பைத்தியக்காரன், ஆசிரியர் நயவஞ்சகர், சாஸ்திரம் பொய்க்குவியல், இத்தகைய எதிர்மறை கருத்துக்களை புகுத்துவிடும் பிறமொழி வழி கல்வி சாவை விட மேலானது என்றார் விவேகானந்தர். செலவு தந்தைக்கோர் ஆயிரம் சென்றது, தீது எனக்கு பல்லாயிரம் சேர்ந்தன என்று பிறமொழி வழி கல்வி பயில்வதற்கு எதிர்ப்பு தெரிவித்தார் பாரதியார். துன்பங்களை ஏற்றுக்கொள்வதற்காகவே நான் மீண்டும் பிறக்க வேண்டும். உலகில் உள்ள எல்லா ஆன்மாக்களும் சேர்ந்த ஒட்டுமொத்தமான மனித குலமே கடவுள். எல்லா ஜாதியின், எல்லா மதத்தின், எல்லா நாட்டின் துன்பங்களையும் நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூறினார் சுவாமி விவேகானந்தர். உணவில்லை என்று ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சரிடம் அவர் கூறியபோது லோகமாதாவிடம் சென்று கேள் என்றார். விவேக வைராக்கியத்தை கொடு, ஞானமும் பக்தியும் கொடு என்று விவேகானந்தர் வேண்டினாரே தவிர என் வயிற்றுக்கு சோறு கொடு என்று ஒருபோதும் வேண்டியதில்லை. பேசா பொருளை பேசத் துணிந்தேன், கேட்கா வரத்தை நான் கேட்கத் துணிந்தேன். மண்மீதுள்ள மக்கள், பறவைகள், விலங்குகள், பூச்சிகள், புற்பூண்டு மரங்கள் யாவும் என் வினையால் இடும்பை தீர்ந்தே இன்பமுற்று அன்புடன் இணங்கி வாழ்ந்திடவே செய்தல் வேண்டும் தேவதேவா என்று பாடுகிறார் பாரதியார். மனைவி செல்லம்மாளுடனும் குழந்தைகளுடனும் வறுமையில் வாடிய போதும் அவர் சோறு கொடு என்று கடவுளிடம் கேட்கவில்லை. எல்லா துன்பங்களுக்கும் மூல காரணமே பயம்தான் என்றார் விவேகானந்தர். புதிய ஆத்திசூடியில் அச்சம் தவிர் என்று முழங்குகிறார் பாரதியார். பிற உயிர்களுக்காக துடிக்கின்ற துறவியாக விவேகானந்தர் இருந்தார். ஒரு முறை பேலூர் மடத்தில் தங்கியிருந்தபோது எனக்கு சரியாக தூக்கமில்லை, மக்கள் பலர் எங்கோ துன்பப்படுகிறார்கள் என்று கூறினார். மறுநாள் காலை செய்தித்தாள்களில் பிஜு தீவில் ஏற்பட்ட பூகம்பத்தில் பலர் மாண்டதாக செய்திகள் வந்தன. பிறருக்காக துடிக்கின்ற விவேகானந்தரின் இதயம் சீஸ்மோகிராப்பாக செயல்பட்டது. உணவு சமைப்பதற்காக வைத்திருந்த அரிசியை பாரதியார் எடுத்து காக்கைகளுக்கும் குருவிகளுக்கும் போட்டுவிட்டு, காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்கும் திசையெல்லாம் நாமன்றி வேறில்லை, நோக்க நோக்க களியாட்டம் என்று ஆனந்த கூத்தாடினார் பாரதி. யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறதரவாரா என்ற பெருந்தமிழ் கிழவன் பூங்குன்றனின் கருத்தில் சிறிதும் பிறழாதவன் பாரதி. மண்படு மரபில் மானுடச்சாதி பண்படும் அதனை பண்பாடு என்க என்ற கவியரசர் கண்ணதாசனின் சிந்தனைக்கு கருப்பொருள் பாரதி. உனக்கு நீயே வழிகாட்டி என்றார் சுவாமி விவேகானந்தர். உன்னை நீயே அறிய வேண்டும் என்று சொன்னார் தத்துவ மேதை சாக்ரட்டிஸ். தன்னை அறிந்தவன்தான் பாரதி. தனக்கென்று எதையும் சேர்க்காதவன்தான் பாரதி.
காதருந்த ஊசியும் வாராது கான் கடை வழிக்கே என்றார் பட்டினத்தார். பாரதி இந்த உலக வாழ்வை முடித்து செல்லும்போது உடன் வந்தவர்களின் எண்ணிக்கையை விட பாரதியின் பிணத்தின் மீது மொய்த்த ஈக்களின் எண்ணிக்கை அதிகம். தன்னை கட்டுதல், பிறர் துயர் தீர்த்தல், பிறர் நலம் வேண்டுதல், எல்லா மதங்களையும் ஒன்றாக பார்த்தல், இவை நான்கும் ஒரு மனிதனுக்கு அவசியமானது என்றார் சுவாமி விவேகானந்தர். துறவியாக இருப்பதால் என்ன பயன் என்று கேட்ட அஜாத சத்ரு என்ற மன்னனுக்கு, என் சிந்தனைக்கு ஏற்பத்தான் நான் நடப்பேன், ஜாதி மதம் சமுதாய விலங்கு அற்ற சுதந்திர மனிதன் நான் என்று பதில் கொடுத்தார் புத்தர். மனிதர்களின் பிரார்த்தனை செய்வதில்லை, பிச்சை எடுக்கிறார்கள் என்றார் பெர்னாட்ஷா. பிரார்த்தனை செய்வது என்பது தனக்காக கேட்பதில்லை, உலகம் மகிழ்வுற்று வாழ வேண்டும் என்பது என்று கேட்பதாகும் என்று விளக்கம் தந்தார். ஞானாகாசத்து நடுவே நின்று நான் பூமண்டலத்தில் அன்பும் பொறையும் விளங்குக, துன்பமும் நோவும் சாவும் நீங்கி சார்ந்த பல்லுயிரெல்லாம் இன்புற்று வாழ்க என்பேன் என்று விநாயகர் முன் வேண்டுகிறார் பாரதி. மனிதனிலே இறைவனை காண வேண்டும் என்றார் சுவாமி விவேகானந்தர். உடல் உழைப்பை செய்பவன் சூத்திரன், அவனே சொந்த தொழில் செய்துவிட்டால் வைசியன். கண்ணெதிரே காணும் கொடுமைகளை களையெடுக்க களத்தில் நின்றால் அவனே சத்திரியன். வேதம் அறிவு நூல் கற்று பேருண்மை அறிந்தவனாக அவன் மாறிவிட்டால் பிராமணன் என்று விளக்கம் கொடுத்தார். பிராமணன் தன் நெறியில் பிறந்துவிட்டால் அவன்தான் சூத்திரன். இதில் உயர்ந்தவர் யார், தாழ்ந்தவர் யார் என்று கேட்டார் சுவாமி விவேகானந்தர். சூத்திரனுக்கு ஒரு நீதி, தண்ட சோறுண்ணும் பார்ப்புக்கு ஒரு நீதி என்று சாத்திரம் சொல்லுமாயினது சாத்திரமல்ல சதி என்று கண்டோம் என்று கொதித்தெழுந்தான் முண்டாசு கவி பாரதி. இந்திய தாயின் ஆளுமை நிறைந்த பிள்ளைகள் பாரதியும் விவேகானந்தரும். அவர்களின் எண்ணத்திலும் செயலிலும் எப்போதும் ஒற்றுமை இருந்திருக்கிறது. பதினொன்று பனிரெண்டு ஆயிரத்தி எண்ணூற்று எண்பத்தி ரெண்டில் பிறந்த பாரதி தம் முப்பத்தி ஒன்பதாம் வயதில் ஒன்பது பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னில் இறந்தார். பனிரெண்டு ஒன்று ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தி மூன்றில் பிறந்த விவேகானந்தர் தம் முப்பத்தி ஒன்பதாம் வயதில் நான்கு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டில் இறந்தார். கற்றதனால் ஆய பயனன்கொள் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின் என்கிறது உலக பொதுமறை. வாலறிவனாக வாழ்ந்த விவேகானந்தரையும் பாரதியையும் போற்றுவோம். அவர்கள் பிறந்த மண்ணில் நாமும் பிறந்தோம் என்பதில் பெருமிதம் கொள்வோம் என்றும் அன்புடன் கவிஞர் கல்லூரணி முத்துமுருகன்.